DGS Dinakaran அந்த காலத்தில் பெரிய பெரிய மீட்டிங் போடுவார். நிறைய ஜனம் ஓடுவாங்க. ஏகப்பட்ட ஆயிரக்கணக்கான மக்கள் பஸ்ஸை பிடிச்சி ட்ரெயின் பிடிச்சி போயிட்டு அவருடைய மீட்டிங் அட்டன் பண்ணுவாங்க. ஏன் அப்படின்னா அவர் பேர் சொல்லி அழைச்சி நோய்களை குணப்படுத்துவார் நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் அது நிஜமா அப்படின்றது நமக்கு கேள்விக்குறிதான். அதுபோல் இன்றைக்கும் வந்து அந்த மாதிரி பெரிய கூட்டங்கள் தொடருது. மோகன் சி லாசரஸ் அந்த மாதிரி கூட்டம் வைக்கிறாரு, paul dinakaran அந்த மாதிரி பெரிய பெரிய கூட்டங்கள் வைக்கிறாங்க, மீட்டிங் போடுறாங்க, மக்கள் ஆயிரக்கணக்கில் வந்து பார்க்குறாங்க. இப்போ இந்த காலத்தில் காசு வாங்கிக்கினே மீட்டிங் போகிறாங்க. அதில் அப்போது டிஜிஎஸ் தினகரன் இருந்தப்போ ஃப்ரீ, ஆனால் காணிக்கை எடுப்பாங்க. இப்போது 1000, 500, 5000 அப்படின்னு சொல்லிட்டு டிக்கெட்டை வச்சு இன்றைக்கி கான்சர்ட் நடத்துகிறாங்க. இந்த மாதிரி இப்போ அந்த இடத்துல வந்து அதிசயம் நடந்தது, அற்புதம் நடந்தது அப்படின்னு அவங்க விளம்பரப்படுத்துகிறாங்க. இப்போது 2 பிப்ரவரி மாதம் ஒரு மீட்டிங் நடந்தது, மோகன் சி லாசரஸுடைய மீட்டிங்கு சென்னையில், அற்புத பெருவிழான்னு சொல்லிட்டு. அந்த மீட்டிங்கில் ஒரு ட்ரெய்லர் போடுறாங்க. அப்புறம் வந்து ஜஸ்டின் எடின்ப்ரோ அவர் மீட்டிங்கில் ஒரு ட்ரெய்லர் போடுறாங்க, இது மாதிரி அற்புதம் அடையாளம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் கொஞ்சம் நம்ம பார்ப்போம் வாங்க.
ஸ்டார்டிங்லேயே ஹாஸ்பிட்டல் போனேன். ஆனால் எதுவுமே க்யூர் ஆகலை. ஸ்கின்ல வந்து லிக்யூட் வரும், ரொம்ப ஸ்மெல் இருக்கும், இச்சிங், நைட்டெல்லாம் தூங்க முடியாது. ஆயின்மெண்ட் போட்டாலும் நைட் வந்து ஹெவி இச்சிங் இருக்கும், ஒரு ட்ரைனஸ் மாதிரி இருக்கும். அதில் எறும்பெல்லாம் கடிக்கும், அது ரொம்ப ட்ரையாக இருக்கும்.
எறும்பு கடிக்கும்னு எப்படி சொல்றீங்க?
அந்த லிக்யூட் ஃபார்ம் ஆகி அது வந்து ஒரு மாதிரி ஃப்ரீஸ் ஆகி இருக்கும், எல்லோ கலரில். அந்த ஸ்க்ரீனில் பார்க்குறோம்ல, அந்த எல்லோ கலரில் இருக்கும்.
ஆமா,
அப்போ நைட்டு தூங்கும்போது எறும்பு வந்து கடிக்கும்.
என்னன்னு சொன்னாங்க? என்ன ப்ராப்ளம் சொன்னாங்க?
டெஸ்ட்டில் வந்து பிஎஸ்ன்னு சொன்னாங்க, சொரியாசிஸ் அது ஒரு டைப்னு சொன்னாங்க. இது வந்து லாங் டேர்ம் டிசீஸ்னு சொல்லியிருந்தாங்க. அப்புறம் அதுக்கப்புறம் மெடிசன் எடுக்கிறது எல்லாமே ஸ்டாப் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் ப்ரேயரில் தான் ஏசப்பா ஹீலிங் ஃபுல்லாக கொடுத்தாங்க.
So this precious young lady, she was having psoriasis, was itching, it was painful. If you are able to see the picture, you know, that was her condition before. And the Lord absolutely healed her during our healing meeting, and Jesus Christ.
ஆஸ்மாவா?
3 வருஷமா மூச்சு வாங்க முடியாது, அடிக்கடி மயக்கம் போட்டு விழுந்துருவேன். நிறைய டைம் இறந்துற நிலைமைக்கு கூட போயிருச்சு.
ம். ம்.
எனக்கு சுகம் கிடைக்காதா அப்படின்னு சொல்லி நான் ஏங்கி இருக்கேன். நான் அந்த மேடையில் அங்கே ஓரமா நின்றுக்கிட்டு என் பேரை சொல்ல கூப்பிட மாட்டீங்களா ஏசப்பா அப்படின்னு சொல்லி கேட்டேன்.
ம். ம். ம்.
ஏசப்பா என் பேரை சொல்லியே கூப்பிட்டாரு.
அநேகரை விட்டு ஆஸ்துமா வியாதி இப்பொழுது விலகி கொண்டிருக்கிறது. ஆஸ்துமா வியாதி ஜான்சி, ஆஸ்துமா வியாதி உன்னை விட்டு விலகுகிறது இயேசுவின் நாமத்தில்.
அந்த நேரத்துல நீங்க சொல்ல சொல்ல ஒரு பிரசன்ஸ் என்ன ஃபுல்லா இறங்குச்சு, நல்லா ஃப்ரீயா இருக்கு.
இப்ப நல்ல ஃப்ரீ ஆயிட்டீங்க. ஆண்டவர் இந்த மகள் விரும்பின மாதிரியே சுகம் கொடுத்துட்டார். God bless you, God bless you.
உங்களது அனைத்து விதமான பிரச்சனைகளிலிருந்தும் அற்புதங்களை பெற்றுக்கொள்ள வாருங்கள்.
இன்றைக்கும் மக்கள் என்ன செய்கிறாங்க, ஒரு பிரசங்கியார் வந்து மேடையில் நின்று நம்முடைய வியாதியை சரிப்படுத்திடுவார், நம்முடைய பேர் சொல்லி அழிச்சு அது நம்முடைய வியாதி எப்படியாப்பட்ட வியாதி இருந்தாலும் அதை குணப்படுத்திடுவார், ஹார்ட் ஃபெயிலியராக இருந்தாலும் அதை சரி பண்ணிடுவார், கிட்னி ஃபெயிலியராக இருந்தாலும் அதை சரி பண்ணிடுவார் அப்படின்னு நம்புறாங்க. சில பேர் இதை ஒரு வியாபாரமாக மாற்றிடுறாங்க. ஏன்னா இப்போ இந்த காலகட்டத்தில் அது வியாபாரம் ஆயிடுச்சு. மக்களை ஏமாற்றி அது ஒரு வியாபாரம் ஆயிடுச்சு. மக்களை மயக்கி அவங்களை கூட்டமாக கூட்டுறது ஒரு பெரிய இங்கே வாடிக்கை ஆயிடுச்சு. அதுக்குன்னு ஒரு கூட்டம் மீட்டிங் அரேஞ்ச் பண்ணி அந்த சேர்ஸு எல்லாம் மைக் செட்டு லைட்டு போடுறதுக்கு ஒரு ஆட்கள் இருக்காங்க. அவங்கெல்லாம் வந்து இதெல்லாம் பண்ணுறது. இப்போது இந்த மோகன் சி லாசரஸுடைய மீட்டிங்கில் ஒரு பொண்ணு வந்து பேசுது, என்ன இது மாதிரி என்ன பேர் சொல்லி நீங்கள் அழிச்சிங்க, எனக்கு இந்த மாதிரி வியாதி இருந்தது, அது எனக்கு சரியாயிடுச்சு. அதே போல் Gersson Hedinbaro கையில் எனக்கு காயம் இருந்தது, சொரியாசிஸ் வந்துச்சு, அது ரொம்ப நாளாக இருக்கும், அது சரியாகாது அப்படின்னு சொன்னாங்க. இப்போ நீங்கள் இந்த கூட்டத்துக்கு வந்தோன்னு நான் சரியாக போச்சு அப்படின்னு சொல்லுது இந்த பொண்ணு. இந்த ரெண்டு பெண்களும் ஒரே பெண்கள், இந்த ரெண்டு பெண்களும் ஒரே பெண் தான். அங்கே மோகன் சி லாசரஸ் என்ன மீட்டிங்கில் சொன்ன பொண்ணும், ட்ரெய்லரில் சொன்ன பொண்ணும், Gersson Hedinbaro பாருங்கள், எடிட் பண்ணி போடுறாங்க. முன்னாடியே எடுத்து இதெல்லாம் பாருங்கள், எடிட் பண்ணி போடுறாங்க. திரையில் அந்த பொண்ணு சொல்லுது பாருங்க பாருங்க அப்படி அதே மாதிரி தான் இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு அவரு Gersson Hedinbaro எறும்பு கடிக்குது, அது எப்படி கடிக்கும்? கேள்வியை பாருங்க, எறும்பு கடிக்காத என்ன ஈயா கடிக்கும்? இது மாதிரிலாம் ஒரு கேனத்தனமாக ஒரு ஆச்சரியமாக கேட்குறது. ஓ சரியாயிடுச்சு, நம்ம ப்ரேயர் பண்ணி இது சரியாயிடுச்சு, மோகன் சி லாசரஸ் மீட்டிங் போனால் இது சரியாயிடுச்சு அப்படின்னு நம்ம நம்பணும். நம்பி நம்ம காணிக்கை கொடுக்கணும், வேற ஒன்றும் கிடையாது. நம்ம அதே இடத்துல காணிக்கை கொடுத்தாலும் கொடுக்கலாம், இல்லை அஞ்சல் மூலமோ இல்லை ஜிபே மூலமோ இல்லை பேங்க் மூலமோ அக்கௌண்ட் மூலமோ நம்ம காணிக்கை கொடுக்கலாம். அப்படின்றதுக்காக தான் இவங்க இந்த மாதிரிலாம் பண்ணுறது. ஏன்னா அதிசயம் நடந்தது, அற்புதம் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் வந்து இன்னும் கூட ஏமாளிகளாக இருக்காங்க பாருங்க. இந்த மாதிரி மக்களை ஏமாற்றுபவர்களை நம்புறாங்க. நம்மளை ஏமாற்றி நம்முடைய வாழ்க்கையை கெடுக்கிறவங்கள தான் நான் நம்புகிறோம். இந்த வேதம் என்ன சொல்லுது, தனி மனிதனுக்கு தனி மனித முன்னேற்றத்துக்கு இந்த வேதம் என்ன சொல்லுது அப்படின்றது நம்ம சிந்திக்கிறது கிடையாது. மோகன் சி லாசரஸ் என்ன சொல்றாரோ அதை கேட்டு ஓடுறது, நம்புறது. paul dinakaran என்ன சொல்றாரோ அதை நம்புறது. நம்ம சுயமாக சிந்திக்கிறது கிடையாது. இந்த உலகத்தில் நம்முடைய வாழ்ந்துக்கிறோம், இந்த வியாதிகள் நம்மளை தாக்கின்னு இருக்கு. இந்த வியாதிகள் வராமல் இருக்கிறதுக்கு என்ன வழி? சரீர பராமரிப்புன்னு ஒன்று இருக்குது, அதை நம்ம பராமரிக்கணும். ஆண்கள் முடி வெட்டணும், பெண்கள் தலைக்கு 2 வாரத்தில் 2 நாள் முடி தலை குளிக்கணும். இப்படி இருக்குது இந்த முறைமைகள். இதில் இவங்க எடுத்து சொல்றது கிடையாது. வியாதி இல்லாத வாழ்க்கைக்கு வழி சொல்றது கிடையாது. நகத்தை வெட்டு, தலைமுடியை வெட்டு, தலைக்கு எண்ணெய் வெய்யி, இதெல்லாம் இவங்க சொல்ல மாட்டாங்க. இவங்க அற்புதம், நம்ம இவங்களே பெரிய ஒரு சக்திமான் மாதிரி இவங்கள சித்தரிச்சுக்கிட்டாங்க. நாங்கள் தான் கடவுளுடைய பிள்ளை, நான் தான் பரிசுத்தவான், நாம எனக்கு தான் பவர் இருக்குது, எனக்கு தான் ஹீலிங் பவர் இருக்குது அப்படின்றதெல்லாம் இவங்க மக்களை நம்ப வச்சுக்கிறாங்க பாருங்க. இன்னும் கூட அதே மக்கள் நம்புறாங்க பாருங்க. இவங்க பண்ணுற திருட்டுத்தனம், சோம்பேறித்தனம், முள்ளமாரித்தனம் இதை வந்து இவங்க இன்னும் நம்பின்னு இருக்காங்க. மோகன் சி லாசரஸ், இதை Gersson Hedinbaro இப்படியெல்லாம் வந்து நம்மளை ஏமாத்துறாங்க பாருங்க. இவங்க இப்படியெல்லாம் சொன்னால் ஏமாறுவாங்க அப்படின்னு அவங்களுக்கு எல்லாமே தெரியும். இந்த மனுஷனுங்க வந்து சுயமாக சிந்திக்க மாட்டாங்க, நம்ம எதை சொன்னாலும் நம்பிடுவாங்க அப்படின்னு இவங்களுக்கு ரொம்ப நல்லாவே தெரியும். ஜெர்சன் எடின்பரோவுக்கும் மோகன் சி லாசரஸ் போன்ற ஆட்களுக்கும். அதனால நம்மளை இப்படியெல்லாம் எடிட் பண்ணி இந்த காலத்தில் அறிவியலை வச்சு, அறிவியல் சாதனங்களை வச்சு நம்முடைய அறிவை கெடுக்கிறாங்க. ஒரு உடல்னா அதுக்கு உடற்பயிற்சி தேவை, அதுக்கு உணவு கட்டுப்பாடு தேவை, அதுக்கு ஒரு நல்ல உழைப்பு கொடுக்கணும் அந்த சரீரத்துக்கு, அதுக்கப்புறம் நல்ல ஓய்வு கொடுக்கணும். இதெல்லாம் இவங்க சொல்கிறது கிடையாது. சோம்பனு சரியாயிடும், பாட்டு பாட்டு சரியாயிடும், காணிக்கை கூட சரியாயிடும், ரசமா கூட சரியாயிடும், இது மாதிரி கணக்கில் அடங்காத காணிக்கை காசு எங்களுக்கு அனுப்பினே இருக்கா, நீங்களும் உங்கள் குடும்பமும் ஆசீர்வாதமாக இருப்பீங்க அப்படின்றது தான் இவங்களுடைய செய்தியாக இருக்குது, எண்ணமாக இருக்குது, நோக்கமாக இருக்குது. அதுக்கு நம்ம பலியாடாயிரம் பாருங்க, பலியாயிரம் நம்ம இவனுடைய தவறான வழிநடத்தலுக்கு நம்ம தலை வணங்கிறோம். எப்படி இவனுடைய தவறான வழிநடத்துதலுக்கு நாம் தலை வணங்கி விடுகிறோம். அதனால் நம்முடைய வாழ்க்கை தரம் இன்னைக்கு குறைஞ்சி போச்சு. இன்னைக்கு நம்முடைய வாழ்க்கை தரம் சீரழிஞ்சு சின்ன பின்னமாயிடுச்சு. ஏன்னா வியாதியால் தாக்கப்படுறோம், வறுமை ஒரு பக்கம் வாட்டுது, கடன் தொல்லை, விலைவாசி ஏற்றம், சொந்த வீடு இல்லை, கடன் தொல்லை அதிகமாகி போச்சு, குடும்பத்தில் இப்போ ஏகப்பட்ட பிரச்சனைகள், மரணம், வியாதி, இப்படி பெருத்துக்கினே போகுது. நிம்மதி இல்லை, குடும்பங்கள் பிரியுது, பிள்ளைகள் சரியாக படித்து முன்னேறி ஒரு காலகட்டத்தில் வேலைக்கு போகிறது கிடையாது. இப்படியெல்லாம் நடந்துக்குது இந்த உலகத்தில். இப்போது நம்ம கிறிஸ்துவ வாழ்க்கையில் ஏன் இவங்க இதை பற்றியெல்லாம் நமக்கு முக்கியத்துவம் கொடுத்து பேசுறது கிடையாது பைபிள் இருந்து. ஏன்னா நம்முடைய வாழ்க்கையை முக்கியத்துவம் படுத்தி இந்த வசனத்திலேருந்து இவங்க விளக்குறது கிடையாது. நம்முடைய வியாதியினால் வாழ்க்கைக்கு என்ன வழி வேதம் சொல்லுது அப்படின்றத இவங்க எடுத்து சொல்றது கிடையாது. இந்த paul dinakaran போன்றவர்களும் மோகன் சி லாசரஸ் போன்றவர்களும். இதனால நம்ம அவங்க பிரசங்கத்தை மணிக்கணக்கில் கேட்டுக்கின்னு அவங்க பேச்சை நம்பிக்கின்னு, கடவுள் என்ன சொல்கிறாரு, கடவுளுடைய நோக்கம் என்ன, அவர் எதுக்காக நம்ம படித்தார், அது நோக்கம் என்ன, நம்ம என்ன செய்யணும், நம்முடைய கடமை என்ன, அன்றாட வேலைகள் என்ன, அதை பற்றியெல்லாம் நம்ம சிந்திக்கணும். நம்முடைய கடமையை சிந்திச்சாவே அது நமக்கு வெற்றியை கொடுக்கும். அதுதான் கடவுள் நம்முடைய கடமையே கடவுள். என்ன நம்ம கடமைகளை செய்யாத மோகன் சி லாசரஸ் வைக்கிற மீட்டிங்கா, ஜஸ்ட் எடின்பரோ வீட்டுக்கு வைக்கிற மீட்டிங்கா போய் உட்காந்துன்னு மணிக்கணக்கில் கைத்தட்டின்னு பாட்டு பாட்டின்னு தலையில் முக்காடு போட்டுன்னு உட்காந்துன்னு சேரில் உட்காந்துன்னு கைத்தட்டின்னு எகிரி குச்சின்னு உட்காந்துருந்தா நாம் சிலந்திய வலையில் சிக்கின ஈ போல தான் நம்ம எப்படி வெளியில் வர முடியாது. சிலந்தி வலையில் சிக்கின ஈ போல தான் நம்முடைய வாழ்க்கை. இவங்க சிலந்தி வலையை விரிக்கிறாங்க பாருங்க, எவ்வளோ அழகாக விரிக்கிறாங்க பாருங்க. அதெல்லாம் எடிட் பண்ணி ஒரே பொண்ணை பேச வச்சு இப்படி சொல்லு அப்படி சொல்லுன்னு சொல்லிட்டு பேச வச்சு நம்மளை ஏமாற்றி நம்ப வச்சு நம்முடைய வாழ்க்கையை நிலைகுலைய வைக்கிறாங்க. வேற ஒரு விஷயம் இங்கே நடக்கல. வேதத்தை வச்சு நம்முடைய வாழ்க்கையை வீணடித்து கொண்டு இருக்கிறார்கள் இந்த வீணர்கள். வேற ஒரு விஷயம் நம்ம இங்கே இந்த பாஸ்டர்கள், போதகர்கள், ஃபேக் பாஸ்டர்ஸ்லாம் இவங்க தான், வேற யாரும் கிடையாதுங்க. ஃபேக் பாஸ்டர் இவங்க பெரிய பெரிய அவர் பெரிய ஊழியக்காரங்க. மோகன் லாசரஸ் அவர் எவ்வளோ பெரிய ஊழியம் பண்ணுறாரு தெரியுங்களா? அவர் எத்தனை குடிகாரர்களை திருத்திட்டார் தெரியுமா? அவர் எத்தனை பேருக்கு சுகம் கொடுத்தார் தெரியுமா? இப்படிலாம் பல பேர் பெருமை அடிச்சுங்கிறாங்க. இவர்கள் வந்து வீணர்கள், நம்முடைய வாழ்க்கையை வீணடித்த வீணர்கள். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.